Jai Sriram. Trend Bhakti viewers அனைவருக்கும் மார்கழி மாத ராசி பலன்கள். இந்த மார்கழி மாசத்துல நம்ம ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்ப பார்க்க போறோம். கும்பராசி அன்பர்களுக்கு மார்கழி மாத பலன்கள் அப்படி சொல்றதா, பதினோராம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய வீட்டில் உங்கள் ஏழாம் அதிபதி நின்றிருக்கக்கூடிய ராசியின் பலன்கள் அற்புதமா இருக்குங்க. நண்பர்கள் பகை நிலையிலிருந்து விலகி வருவார்கள். எங்கேயாவது ஒரு சண்டை போட்டு போடா நீங்கெல்லாம் ஒரு ஆளு, உனக்கு ஒரு ஃப்ரெண்டு ப அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு நிற்பீங்கல்ல, இப்ப அதெல்லாம் மாறிடும். ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி பதினோராம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு, ரொம்ப கவனம். திருச்செந்தூர் முருகன் மீது அளவில்லாத பக்தி படைத்தவர்கள் கும்பராசிக்காரர்கள். திருத்தணி முருகன் மீது அளவில்லாத பக்தி படைத்தவர்கள் கும்பராசிக்காரர். இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசியில நல்ல மகிழ்ச்சி, சந்தோஷம், உயர்வு, வெளிநாடு வேலை வாய்ப்பு, புதுசா வேலைக்கு போற மாதிரி ஒரு நல்ல வேலை கிடைக்குமுங்க. ஏற்கனவே வேலையில இப்ப இந்த கும்பராசிக்காரங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனை வந்துச்சு பார்த்தீங்களா? வேலையில பிரச்சனை வந்து வேலையை விட்டு நின்று அம்மாவை பார்த்துக்கிறேன்ட்டு போயிட்டு அப்பாவை பார்த்துக்கிறேன்ட்டு போயிட்டு திடீர்னு வேலையை விட்டுட்டேன் சார், லாபத்தில் என்னுடைய மரியாதை எல்லாமே வந்து இந்த வேலை போனதுனால பெரிய பிரச்சனை சார். அதெல்லாம் இப்போ சரியாயிடும், வருமானம் வர ஆரம்பிச்சிடும். ஏழுக்குடையவன் பதினொன்னுல இருந்தால் நண்பர்களால் மகிழ்ச்சி, இழந்த நட்பை மீண்டும் பெறுவீர்கள், பயணங்களால் முன்னேற்றம், வண்டி வாகனங்கள் புதிதாக மாற்றிக்கொள்ள இறைவன் அருள் புரிவான். நல்லா இருக்கு உங்க ஜாதகத்துல இந்த கும்பராசிக்கு தசாபுத்தி நல்லா இருந்துருச்சு, வெற்றி தான். அடுத்தது பாருங்க, அஞ்சுல குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. எவ்வளோ பெரிய சாதனைகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பண்ணி முடிச்சிங்கன்னு உங்களுக்கே தெரியும். உயிரை காப்பாத்துறதுல ஆரம்பிச்சு, ஒரு உயிரை பெக்கிறதுல ஆரம்பிச்சு, ஒரு உயிருக்கு உதவி செய்யறதுல ஆரம்பிச்சு அத்தனையும் செய்த நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிறு சிறு படிக்கட்டுகளாக நல்ல முயற்சிக்கு வரப்போகிறீர்கள். எவ்வளோ பெரிய பிரச்சனையும் சிரிச்சே சமாளிச்சிங்களே, உங்களுடைய வாழ்க்கையில கும்பராசிக்கு எப்பேற்பட்ட நன்மைகள் நடக்க போகுதுன்னு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முழுவதும் சிறப்பு பலன்கள். மார்கழி சூரியன் மன மகிழ்ச்சியை தரும், மார்கழி சுக்கிரன் சிறப்பை தரும், குரு எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கு. சிறிய சிறிய உடல் அசதிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, சளி பிடிச்சிருக்கு, சரியான மருத்துவரை அணுகி சரியான மருந்துகளை சாப்பிட்டு மருந்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கிறதுக்கு பேர் ட்ரீட்மெண்ட் இல்லை. வீட்டில் வச்ச மருந்தை எடுத்து சாப்பிடணும். மருத்துவ செலவு பண்ணிவிட்டோம், அதனால் நாங்கள் மருந்து சாப்பிட தேவையில்லை, இப்படிலாம் இருக்கக்கூடாது. மருந்து வாங்கினா சாப்பிடணும்.
தேவையில்லாத உணவுகள்னு சில உணவுகள் இருக்குது. தக்காளி சட்னி ரொம்ப பிடிக்கும் சார், காரமாக இருக்குது சார், சாப்பிட்ட அப்புறம் வயிறு வலிக்குது, நைட்டு அதை சாப்பிட்றேன் இதை சாப்பிட்றேன்னு சாப்பிடக்கூடாது. வயிற்றை கும்பராசிக்காரர்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றபடி வேற ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு கொள்வது, திருத்தணி முருகனை வழிபட்டு கொள்வது, முருகப்பெருமான் திருவருளால் உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து சிரமங்களும் விடுபடும். முடிஞ்சா இந்த முப்பது நாள் கந்த சஷ்டி படிங்க, முடியலைன்னா வேல்மாறல் படிங்க, இல்லை ரெண்டையுமே படிங்க. உங்கள் உயர்வை நீங்கள் நம்மளுடைய மார்கழி மாதம் முடிஞ்சு பாருங்க, மிக சிறப்பாக இருக்கும். Trend Bhakti வியூவர்ஸ் அனைவருக்கும் இந்த மார்கழி மாத ராசி பலன்களை தெரிந்து கொண்டோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் nalla neram nagaraj, நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம்.